Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக பாதாம் முந்திரியை சேர்த்து வறுத்துக்கங்க. உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடுதலாகவோ குறைவாக கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ பாதாம் முந்திரி லைட்டாக செவந்து வந்ததும் இதோட உலர்ந்த திராட்சை கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் நெய்யிலே வறுத்து எடுத்துக்கங்க. திராட்சைலாம் நல்லா வறுபட்டு இது மாதிரி உப்பி வந்ததும் இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு குட்டி பவுலில் மாற்றி எடுத்து வச்சிடுங்க. இப்போ இதே நெய்யிலே 1 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவையே இருந்தாலும் நீங்கள் வறுத்துட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கங்க. ரவை வறுபட்டு வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ ரவை லைட்டாக கலர் மாதிரி வறுபட்டு இருக்குது. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு துருவன கேரட் சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். 1 கப் ரவைக்கு அதே கப்பால் அரை கப் கேரட் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரவை நல்லா வறுபட்ட பிறகு நீங்கள் துருவின கேரட் சேர்த்து வறுத்திங்கன்னா அதிலே கேரட் நல்லா வறுபட்டுடும். பாருங்கள், நல்லா வறுபட்டு அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ இதோட காய்ச்சி ஆறின பால் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. 1 கப் ரவை எடுத்தோம், அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பாலாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்திங்கன்னா கட்டிகள் ஆகாமல் கலக்கவும் ஈஸியாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கங்க. பால் சேர்த்துருக்கோம், அதில் இருக்க ஈரம் கொஞ்சம் வற்றி வரட்டும். அப்போ தான் நல்லா சாப்பிடவும் சுவையாக இருக்கும். 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி சிறு சிறு கட்டிகள் இருந்ததுன்னா அதை அப்படியே கரண்டியாலே ப்ரெஸ் பண்ணி உடச்சி விட்டு இது மாதிரி நல்லா கலந்து கொஞ்சம் வத்தின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அப்படியே கரண்டியில் எடுத்து கையில் எடுத்து பாருங்கள், ஒன்று சேர்த்து பிடிக்க ஈஸியாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை அப்படியே வாணல்லே விட்டுட்டிங்கன்னா சூட்லேயே ட்ரை ஆகிடும். அதனால் அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி லைட்டாக ஆற விடுங்க, ரொம்பவும் ஆற விட்டுடக்கூடாது. இது அப்படியே லைட்டாக ஆறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சர்க்கரையை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க.
அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து நல்லா இது மாதிரி நைஸாக பவுட்ரு பார்த்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ லைட்டாக ஆறி இருக்குது. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்த பிறகு நம்ம பொடிச்சு எடுத்த சர்க்கரை பொடியும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. என்கிட்ட அரைச்ச ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா நான் ஏலக்காய் பொடியை அப்படியே சேர்த்துருக்கேன். கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் அப்படியே கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்து எடுத்திங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சு எடுத்துக்கங்க. நல்லா அருமையான சுவையில் சத்தும் சுவையும் கலந்து சாஃப்டான கேரட் ரவா லட்டு ரெடி. இது வரைக்கும் இந்த மாதிரி சுவையில் செஞ்சே இருக்க மாட்டீங்க. கேரட்டில் நம்ம பொரியல் எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. மாலை நேர உணவாக கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். நெய் சேர்த்ததுனால நல்ல மணமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.